வா டாமி ரொம்ப நடிக்காதடா எத்து போல அந்த இன்னைக்கு வாரலி விடா வாடா என்ன செய்யற சிம்மி உன் மம்மி காலி அடிய அண்டுருண்ட முண்ட நீ வரும்போது நீ எலி பேச தடவி வச்சிரு இறங்குது இறப்புலானா இறங்குனது சோல வந்தேன் இறனது இறப்புலா இறங்குனது சோலை வந்தேன் சோலை வந்தேன் பக்கத்தில் சொல்லையா நம்ம சொக்கின்னு பேசு என்னதஹ சொல்லையா சொல்லையா நம்ம சொக்கினுன்னு பேசு என்னதஹ சொல்லையா சொல்லையா கட்டண கட்டளை கருங்கடாயை உரித்து போட்டு தொலியை போட்டுட்டு கடா கறியை கணாமே அண்ணே வாம்அப்பில் இருக்குன்னு

கொடுத்தா தானடா நீ போடுவே வாடா அண்ணே அர்த்தம் மேலமாசி வீதி இள மதுர மீனாட்சி கோவிலில மேலமாசி வீதி இள மதுர மீனாட்சி கோவிலில தாடி ஒண்ணு கட்ட போறேன் பொண்ணம்மா வளவி கடை நாகராஜ் அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பொழுப்பு உனக்கு வளவி போட்டு விடுவா இந்த உனக்கு தைலியமே போட்டு விடுறேன் கண்ணான வளையல் கொண்டாடு வளையல் தங்கமான வளையல் போதுப்பா நீ பாடம் போது எனக்கு அப்படியே மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில் மேலமாசி வீதி மதுரை மீனாட்சி கோவிலில் மேலமாசி வீதியில் என் தாயி மீனாட்சி வாசலில் தாலி ஒன்று கட்ட போறேன் பொண்ணம்மா ஓம் பிரியமாத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா உன் பிரிய மத கூற வேணும் சொல்லமா சொல்லமா தாய் மீனாட்சி காப்பாத்துவா மீனாட்சி தான் காப்பாத்திட்டாலே ஒரே மீனாட்சி காப்பாத்துவா இந்த கரடி மண்டை என் காதல நான் சொல்லவா யார்ட்ட சொல்ல போற சக்கரவர்த்தி மணிகண்டன் அவர்களுக்கு எம் கல்லுப்பட்டி இளவரசன் இளவரசன் இளைஞர்கள் இளைஞர்கள் சார்பாக நூறு ரூபாய் அன்பு பழகி இருக்காரு

பூஜைக்கேத்த பூவிது நீத்து தானே பூத்தது பூத்தத யானை பார்த்தது மேல போட்டதா மச்சம் நெஞ்சு நேச்சோம் கல்யாணம் அச்சு வெள்ள பீச்சில் ஆள தூக்குரு

I சார்பாக கலைஞர் பூசாரி சண்முகம் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பால் வழங்குகிறார்